பணத்தை, ஊடகத்தை அள்ளி இறைக்கிற எந்த ஒரு கட்சிக்கும் இப்படி ஒரு வாக்கு சதவீதம் வித்தியாசத்தில் வெளிப்படும். அப்படி ஒரு பிரதிபலிப்பு தானே ஒழிய அது நிரந்தரமான அரசியலுக்கு கிடைக்கிற வாக்காக நான் கருதவில்லை.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மதுரை மக்கள் சற்றும் சிந்திக்காம ஒரு ரெண்டாவது தடவை மிகப்பெரிய வெற்றியில் ஜெயிக்க வச்சிருக்காங்க. அவங்களுக்கான கனவு திட்டம், புதிய திட்டம் ஏதாவது வந்த உடனே கொண்டு வரணும், அந்த மாதிரி திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
மதுரை மக்கள் சற்றும் சிந்திக்காமல் அல்ல, மதுரை மக்கள் ஆழமாக சிந்தித்து எங்களை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த வெற்றிக்கு நாங்கள் உண்மையாக இருப்போம், உறுதியாக இருப்போம். நிச்சயமாக தொடர்ந்து மதுரை புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, தமிழகமே புறக்கணிக்கப்படுகிறது. அதற்கான அரசியல் காரணத்தை பிஜேபியை அகற்றுவோம், அது முதல் கடமை. இரண்டாவது கடமை, மதுரையினுடைய வளர்ச்சிக்கு, உள்கட்டமைப்பினுடைய வளர்ச்சிக்கு எவையெல்லாம், உதாரணமாக எய்ம்ஸ் மிக விரைவிலே அவற்றை விரைவுபடுத்துவது, அதே போல விமான நிலையம், அதே போல உள்கட்டமைப்பு, கல்வி நிலையங்கள் சார்ந்த வளர்ச்சி, மதுரையினுடைய தொழில் சார்ந்த வளர்ச்சி, இவைகள் அனைத்துக்குமான முக்கியத்துவத்தை அளிப்போம்.
சார், அதே போல் உங்களுக்கு போஸ்டர் ஒட்டியும் அப்புறம் கிராமங்களை சில கிராமங்களை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதாகவும் ஒரு பிம்பம் எழுந்துச்சு. அதை பற்றி நீங்கள்
அது ஒண்ணுமே இல்லை, பாஜக எழுப்பிய 2 பேர் எழுப்பிய வேலை. அழகாக சொல்றேன், மேலூர்ல 2 இடத்துல அந்த வேலையை செஞ்சாங்க. விஷயம் என்ன தெரியுமா? சட்டமன்ற தேர்தலில் 40,000 வாக்குகள் அதிகம் பெற்று அதிமுக, 44,000 வாக்குகள் அதிகம் பெற்று அதிமுக வெற்றி பெற்றது. அந்த 44,000 பள்ளத்தை நெப்பி 33,000 வாக்குகள் அதிகமாக, 77,000 வாக்குகள் அதிகமாக மேலூர் தொகுதியில் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதுதான் அவர்களுக்கு மேலூர் மக்கள் சொல்லியிருக்கிற செய்தி.
நன்றி.
நன்றி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.